எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். மற்றும் ஒரு புதிய நாள், புதிய காலை வேளை, தேவனுடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். ஆம் பிரியமானவர்களே, பயப்படாதிருங்கள். நீங்கள் பயப்படுகிற காரியம் ஒன்றும் உங்களுக்கு நேரிடுவதில்லை. ஆண்டவர் இந்த இடத்துல தம்முடைய சீஷர்களை பார்த்து சொன்ன வார்த்தை, ஏன் பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? இங்கே நடக்கிற சம்பவத்தை நாம் அறிந்திருக்கிறோம் அல்லவா? அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து கொண்டு ஒரு படகிலே பயணிக்கிறார். அவர் பின்னணையத்திலே ஒரு தலையணை வைத்து நித்திரையா இருக்கிறார். சீஷர்கள் எல்லாம் அந்த படகை ஓட்டி கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது பெரிய சுழல் காற்று ஏற்படுகிறது. அந்த படகு கவிழ்ந்து விடுமோ என்கிற நிலைமை அங்கே காணப்படுகிறது. சீஷர்கள் முயற்சி எடுக்கிறார்கள். ஆனால் அவர்கள் முயற்சி அவர்கள் விரும்புகிற வண்ணமாக பலிக்கவில்லை. அந்த வேளையில் அவர்கள் மிகவும் பயந்து, தாங்கள் எங்கே கவிழ்ந்து மரணத்திலே சென்று விடுவோமோ என்று ஆண்டவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்று கேட்கிறார்கள். இயேசு எழுந்தார், காற்றையும் கடலையும் அதட்டினார். இறையாதே, அமைதலாயிரு என்று சொன்னார். காற்றும் கடலும் அவருக்கு கீழ்ப்படிந்தது. மிகுந்த அமைதி உண்டாயிற்று. பிற்பாடு அவர் சீஷர்களை பார்த்து சொன்ன வார்த்தை, ஏன் நீங்கள் பயப்பட்டீர்கள்? எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல ஒரு காரியத்தை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். காற்றும் கடலும் மிகவும் கொந்தளித்தது. படகு கவிழ்ந்து விடுமோ என்கிற நிலைமை ஏற்பட்டது. ஆனால் இயேசுவும் அந்த படகில் தான் இருக்கிறார் என்பதை அன்று அந்த சீஷர்கள் மறந்து போனார்கள். அவர்களுக்கு உண்டான பயம் விசுவாசத்தை அவர்களை விட்டு அகற்றினது. இயேசு தங்களோடு இருப்பதையும் மறக்க பண்ணிவிட்டது. இயேசுவும் அவர்களோடு இருக்கும் பொழுது எப்படி அந்த படகு கவிழும்? இயேசுதானே அவர்களை அழைத்தார். இயேசுதானே அவர்களை அக்கறைக்கு போவோம் என்று சொன்னார். இயேசுவும் அவர்களோடு கூட தானே இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது எப்படி அந்த படகு கவிழும்? ஆம், அந்த பயமே விசுவாசத்திலிருந்தும் அவர்களை விலக பண்ணினது. தேவன் தங்களோடு இருப்பதையும் அவர்களை மறக்க பண்ணிற்று. உங்கள் வாழ்க்கை படகிலும் இயேசு இருக்கிறார்.
சூழ்நிலைகளை பார்த்து கலங்கி கவலைப்பட்டு, ஐயோ எங்கள் வாழ்க்கை அவ்வளவுதான், நாங்கள் மடிந்து போய்விடுவோமோ என்று ஒருவேளை யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? நிச்சயம் சொல்லுகிறேன், அவர் உங்களோடு இருக்கிற வரையிலும் எதுவும் உங்களுக்கு நேரிடாது. நீங்கள் பயப்படுகிற காரியம் ஒன்றும் உங்களை மேற்கொள்ளுவதில்லை. நீங்கள் எல்லாவற்றையும் கடந்து போகக்கூடிய சூழ்நிலையை தேவன் உங்களுக்கு உருவாக்குவார். உங்களோடு இருக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? காற்றையும் கடலையும் அதட்டக்கூடியவர் மாத்திரம் அல்ல, வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அதில் உள்ள யாவையும் வார்த்தையினாலே உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ளவர். அவர் உங்களோடு இருக்கிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். எந்த சூழ்நிலையை குறித்தும் கலங்கி நிற்க வேண்டாம். பலங்கொண்டு திடமனதா இருங்கள், முன்னேறி செல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களோடு கூட தேவன் இருக்கிறார். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்னவர் உங்களோடு துணையா என்று உங்களுக்கு நேரிடுகிற எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் உங்களை காப்பாற்றி கரம் பிடித்து வழி நடத்துவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். எதற்கும் பயப்படாதிருங்கள். செபிப்போமா? அன்பு தகப்பன், காற்றையும் கடலையும் அதட்டுகிற தேவன் நீர் எங்களோடு கூட இருக்கிறபடினாலே எதுவும் எங்களுக்கு எதிராக செயல்பட முடியாது என்பதை இந்த நாளில் உம்முடைய வார்த்தை எங்களுக்கு உணர்த்திற்று. அதற்காக நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவானவர் எங்களோடு கூட தொடர்ந்திருந்து எங்களை நித்திய வழியிலே, நேர்த்தியான வழியிலே நடத்துவீராக. அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, பயப்படாதிருங்கள். நீங்கள் பயப்படுகிற காரியம் உங்களுக்கு நேரிடுவதில்லை. ஆமென்.